என் தாய் தந்தை நீ பார்த்துக்கிறதா இருந்தா உன்னை நான் திருமணம் செய்து கொள்ளுகிறேன். அந்த சகோதரியும் பார்த்தீங்களா நாலு டிகிரி மூணு டிகிரி வாங்கி படிச்ச பெண்ணு தான்.
ஓகே.
அந்த சகோதரிக்கு இருக்கிற மனித நேயத்தை பார்த்தீங்களா?
கொஞ்சம் வித்தியாசமான பொண்ணுதான் சார் அவங்க. அந்த சகோதரியை உங்களுக்கு எப்படி தெரியும் நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
இங்கே அந்த சகோதரியை ரொம்ப ஆண்டுகளாக எனக்கு தெரியுங்க.
ம்.
எனக்கு அந்த சகோதரி மேலே ஒரு தனி மரியாதை உண்டுங்க.
ம்.
திருமணம் ஆகியும் இந்த நிமிஷம் வரைக்கும் தாய் தந்தையை உள்ளங்கையில வச்சு பார்க்குறாங்க அந்த சகோதரி.
ம்.
ஆனால் அந்த சகோதரி மனசு பார்த்தீங்கன்னா, அந்த சகோதரி மனசு வச்சிருந்தா அயல் நாட்டில் வாழ்ந்து இருக்கலாம், அவங்களுடைய மகளுக்கு நல்ல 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 கல்வி கொடுத்துருக்கலாம்.
ம்.
இப்படி இருந்தாலும் தாத்தா பாட்டி கூட அந்த வந்து தாத்தா பாட்டி கூட பேத்தியை வச்சு வளர்த்துனுக்குறாங்க.
சூப்பர்.
சகோதரி வந்து தன்னுடைய தாய் தந்தையை அந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா பார்த்துனுக்குறாங்க அந்த சகோதரி. இது நம்ம இதை பார்க்க சொல்ல என்ன மாற்றங்கள் உருவாகுதுங்க?
ம்.
நீங்க சொன்னீங்களே பசங்களை திட்டுறீங்க திட்டுறீங்களேன்றீங்களே.